அனைவருக்கும் வணக்கம். அதாவது நேற்று முகில்நாச்சி அப்படின்ற பெண்மணி ஒன்பதாம் வகுப்பு, அதாவது பத்தாம் வகுப்பு மாணவியான முகில்நாச்சி அப்படிங்கிறது எம் எஸ் சுப்புலட்சுமிங்களோட வேடம் அணிஞ்சிக்கிட்டு வந்து அவங்களுடைய தகவல்களை சொன்னாங்க. இந்திய மாமணி விருது, மகசேசே விருது, அப்புறம் படம் மீரா அப்படின்ற படம், இதுபோல் ஐநா சபையில் ரெண்டு முறை பாடினது, அப்புறம் இந்திய மாமணி விருது அப்படின்னு இவங்களை சிறப்பித்ததெல்லாம் சொல்லி அந்த பெண்மணி அந்த பெண்மணியோட வரலாறை அந்த முகில்நாச்சிங்கிற பெண் சிறப்புற உரையாற்றி அடுத்த நிகழ்வுக்கு மோகனா பாலசரஸ்வதி அப்படின்ற பாலசரஸ்வதிங்கிறவங்கள மோகனாங்கிற பெண்ணு வேடம் அணிஞ்சிக்கிட்டு வந்து அவங்களோட தகவல்களை இப்போது இங்கே பதிவிடுறாங்க. அதாவது இந்த மோகனா அப்படிங்கிற பேரை கேட்டால் நமக்கு அடுத்த நிமிஷம் தில்லானா மோகனா அப்படின்னு தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆமாம், இந்த பெயர்லாம் இவங்களெல்லாம் மையப்படுத்தி தான் வந்திருக்குமோ என்னமோ தெரியல. ஆமாம், அவ்வளவு தூரம் நாட்டிய தன்னோட நாட்டியத்தின் மூலம் சில தகவல்களை சொல்ல முடியும். அதாவது எப்படின்னா, ஆட்டம் பாட்டம் ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம், அதெல்லாம் ஒரு இழிவான ஒரு செயல் அப்படின்னு கருதிய காலகட்டம் உண்டு. அப்போது இன்றைக்கி அது அதுக்குன்னு ஒரு ஆசிரியர், அது அதுக்குன்னு ஒரு இப்படி பல பேர் இப்படி ஒவ்வொருத்தவங்களும் இருக்காங்க. அப்படி அந்த துறையில் சில சிறப்புற பணியாற்றிய சில பெண்மணிகளை பற்றி தான் இப்போ நம்ம அந்த தொகுப்பை தான் பாடமாக நமக்கு வச்சுருக்காங்க இங்கே. அப்படி மோகனா அப்படிங்கிறவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பாடம். நமக்கு அடுத்த நிகழ்வில் இவங்களை பற்றி நமக்கு செய்தி தொகுப்பு என்னென்னா, எனக்கு ஏழு வயதாக இருக்கும்போது காஞ்சிபுரத்தில் பரதநாட்டிய அரங்கே பரதநாட்டிய அரங்கேற்றத்துக்காக முதன் முதலில் மேடை ஏறினேன். பதினைந்து வயதில் சென்னையில் உள்ள சங்கீத சமாஜம் என்னும் அரங்கில் நடன நிகழ்ச்சி நடந்தது. எனது நடனத்தை பார்த்த பிறகே மரபுசார் நாட்டியத்தை பலரும் தீவிரமாக வரவேற்க தொடங்கினர். அது என்னென்னா, நாட்டியத்தை அவமரியாதையாக கருதின ஒரு காலகட்டம். இவங்களுடைய நாட்டியத்தை பார்த்து நடனத்தை பார்த்து பரவாயில்லையே, இது சிறப்புக்குரிய ஒரு விஷயந்தான் போல இருக்கு அப்படின்னு அப்புறம் இதை பெருமையாக பேச வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கி தந்தது இந்த மோகனாங்கிறவங்க தான்.
சென்னையில் என் நாட்டிய கச்சேரியை பார்த்த பண்டிட் ரவிசங்கர் அவர்கள் மிகவும் பாராட்டினார். அவரது தம்பியின் மூலமாக வட இந்தியாவில் பல இடங்களில் நடமா நடனமாடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. கல்கத்தாவிலும் காசியில் நடந்த அனைத்திந்திய இசை மாநாட்டிலும் சென்னையில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கண்காட்சியிலும் நம் நாட்டு பண்ணாகிய ஜனகணமன பாடலுக்கு மெய்ப்பாடுகளோடு ஆடினேன். நாட்டுப்பண்ணுக்கு நடனமாடியது அதுவே முதலும் இறுதியும் ஆகும். அதாவது என்னென்னா, ஒவ்வொரு பாட்டுக்குமே சில, அதாவது எப்படின்னா நடனங்கிறது வேற ஒன்றும் இல்லை, மெய்ப்பாடுங்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது. நடன நிகழ்வு இன்றைக்கி நாட்டியம் அப்படின்னு சொல்கிற நமது நம்ம அது நம்ம பண்பாட்டுக்குரிய நடனமாக அதை நம்ம ஏன் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு கேட்டால் அத்தனையையும் புகுத்தியது அது. அதாவது எப்படின்னா தன்னோட மெய்ப்பாட்டு விஷயங்களை அத்தனையையும் அதன் மூலயமா விளக்கமாக கூறலாம் முடியும். அப்படியாப்பட்ட நிகழ்வு அது. ஐரோப்பியா, அமெரிக்கா முதலிய வெளிநாடுகளிலும் நடன நிகழ்ச்சிகள் நடத்தியுள்ளேன். ஜப்பான் டோக்கியோவில் உள்ள கிழக்கு மேற்கு சந்திப்பு நிகழ்வில் இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டு சிறப்பாக நடனமாடினேன். இந்நிகழ்வு பாரத பரதநாட்டியத்திற்கு உலகளாவிய புகழை பெற்றுத் தந்தது. பரதநாட்டிய கலையை முறையாக அணுகினால் ஆன்மீக பட்டறிவை நடனத்தால் வழங்க முடியும். அதாவது இங்கே சொல்கிற விஷயமே என்னன்னு கேட்டால், இது இந்த பரதநாட்டியம் அப்படிங்கிறது சும்மா ஏதோ நடனமான ஒரு கூத்தாடி பொழப்பு அப்படின்னு சொல்லிடுறாங்கல்ல, அந்த மாதிரி இல்லை இது. இதை நடனம் ஆடினோம்னா இந்த நடனத்தின் மூலியமாக இறைவனை அடைய முடியும். எப்படி தானே நம்ம எண்ண அலைகளை என்ன செய்யலாம்னா ஒரு மையமாக, அதாவது தியானத்தில் ஆழ முடியும். ஒரு ஒரே விதமான எண்ணத்தோட நம்மளோட எண்ணத்தோடு இருக்க முடியும் அப்படிங்கிறத இந்த நடனம் பல இடங்களில் சொல்லுது. அதாவது வேற ஒன்றும் இல்லை, ஏன்னா அதிகம் இதில் நடனத்தில் இந்த முதுகுத்தண்டை பற்றியும் ஆன்மீக அறிவில் இந்த முதுகுத்தண்டு மிக முக்கிய பங்கு வகிக்குது. நேர்மறையாக நிற்கணும். அப்புறம் இந்த ஆசன வகைகளை பாதி இது இந்த ஆசன வகையில் பாதி இது நகழ் நிகழ்த்துது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஆன்மீக பட்டறிவை நடனத்தால் வழங்க முடியும், இதை நானும் உணர்ந்து உலகிற்கும் உணர்த்தி உள்ளேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நடனத்தால் மற்றவங்க சொல்கிறதில்ல, இதை நானும் உணர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளே இந்த அரவாணிய அரவாணியாக இருந்து பதினொன்றாம் வகுப்பில் தன்னோட நடனத்தின் மூலயமா உலகையே, அதாவது உலகம்னு சொல்கிறத விட பல இடங்களில் தன்னுடைய சிறப்புக்குரிய நடனத்தால் பேர் வாங்கிய நபர்களை நாம் பார்த்தோம். அப்படி தொகுப்பாளர் இதை பற்றி சொல்கிறார். இவங்க நடனத்தை பற்றியும் சேர்த்து சொல்கிறார். தமிழகத்தில் ஒரு காலத்தில் புறக்கணிக்கப்பட்ட கலைக்கு இந்திய அரங்கிலும் உலக அரங்கிலும் மதிப்பையும் ஏற்பையும் பெற்றுத்தந்தவர். தமிழகத்தின் பெருமைக்குரிய கலைகளில் ஒன்றாக செவ்வியல் நடனம் திகழ காரணமானவர். அத்தகு பரதநாட்டிய கலைஞர் பாலசரஸ்வதியாக வேடமிட்டு வந்த மாணவி மோகனாவிற்கு நன்றி. இனி அடுத்தபடியாக ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து பெண் என்ற வகையில் குடும்ப அமைப்பின் நெருக்கடிகளை எதிர்கொண்டு தம்மை ஓர் இலக்கியவாதியாக அடையாளப்படுத்தியவர். தமிழில் எழுதிய பெண்களில் முதலில் முதன் முதலில் களத்திற்கு சென்று மக்களிடம் செய்திகளை திரட்டி கதைகள் எழுதியவர். புதினங்கள், சிறுகதைகள், கட்டுரைகள், குறுநாவல், குழந்தை இலக்கியம், வரலாற்று நூல் என எழுத்துலகின் எல்லா தளங்களிலும் தடம் பதித்தவர். வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர். அதாவது என்னென்னா, ஒருத்தவங்களை பற்றி இன்ட்ரொடக்ஷன் சொல்கிறப்பயே அவங்க எந்த துறையில் விளங்கி சிறந்து விளங்கினாங்க அப்படிங்கிறதோட இல்லாமல் அவங்களோட எண்ணம் என்னன்னு நம்மளால் சரிவர புரிஞ்சிக்க முடியும். அது எப்படின்னா, ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளவு மிகப்பெரிய சாதனைகளை புகழ் நிகழ்த்தினதில் அந்த காலத்தில் இந்த ராஜம் கிருஷ்ணன் அப்படிங்கிறது, அது எப்படின்னா பொது உடைமைவாதியாக சில நம்ம கதையும் படிச்சிருப்போம். இந்த வேலி அப்படிங்கிற கதையில் கூட, அதாவது பெண்ணை ப பெண்ணை சொல்லி ஒரு மரத்துக்கு சொல்லுவாங்க, வேலி ஓரமாக மரம் வைக்கிறோம், ஏண்டா மரத்தை நட்டுட்ட உன் பங்குல வேறு அடுத்தவன் பங்குலடா போகுது அப்படின்ற மாதிரி அந்த கதை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதை இவங்க எதனா அந்த வேலிங்கிற நிகழ்வுகளும் அந்த கதை தொகுதியும் இவங்களோட இதுதான். இத்தகைய பெருமைமிக்க எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் தம் அன்னம் கண்களுக்கு காட்சிப்படுத்த வருகிறார் ஒன்பதாம் வகுப்பு மாணவி வளர்மதி அப்படின்றவங்க. இது என்னன்னா, வளர்மதி ராஜம் கிருஷ்ணன் என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. அதாவது எப்படின்னா, அந்த பெண்ணே பே அந்த பெண்ணு பேசுகிறப்ப ராஜம் கிருஷ்ணன் என்ன நினச்சிருப்பாங்க அப்படிங்கிறத யூகிச்சு பேசணும். அதான் அங்கே செய்தியே. ஏன்னா பள்ளியில் நடக்குது அது. அதோடல அவங்களோட எண்ணம் பூரா எப்படி இருந்திருக்கும், அவங்க வறுமையில் இருந்து எழுதுனவங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் என் பள்ளி பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. வணக்கம். பெண்கள் என்றால் குடும்பத்தை எழுத வேண்டும்.
என்ற படிமத்தை உடைத்து சமூக சிக்கல்களை கதைகளாக எழுதினேன். நான் கற்பனையாக எழுத விரும்பவில்லை. சமூகத்தில் இடர்பட்ட மக்களை பற்றி எழுதும் முன்பு அந்த மக்கள் வாழும் பகுதிக்குள் சென்று களப்பணியாற்றி கதைகளாக உருவாக்கினேன். எப்பொழுதும் ஓர் ஒளிப்பதிவு கருவி கருவி உடனேயே இருப்பேன். எனது கள ஆய்வு பதின புதினங்கள் ஒவ்வொன்றும் மக்களை சேர வேண்டும் என்றே நினைப்பேன். அது என்னென்னா, நான் எழுதிய பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்னும் பாரதியின் வரலாற்று புதினம் அனைவராலும் பாராட்டப்பட்ட ஒன்றாகும். அதாவது நான் எழுதிய பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி, பாஞ்சாலி சபதத்தை அவர் எழுதினார். அதை அதே அந்த பாஞ்சாலி சபதத்தை எழுதின பாரதியை பற்றி இவங்க ஒரு நூல் எழுதுறாங்க. ஏன்னா அவங்கவுங்களோட பார்வையிலையும் ஒவ்வொரு மனுஷனோட பார்வைங்கிறது வெளிப்படும். அதாவது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ நம்ம ஒரு மனுஷனை பார்க்குறப்ப நம்ம பார்வைக்கு அவர் ஒரு மாதிரியே தெரிவார், கடவுளாவோ இல்லாட்டி சராசரி மனுஷனாவோ தெரிவார், இல்லை புரட்சிவாதியாக தெரிவார். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும். இப்படி இவர் அவரை பா அவங்கள பார்த்துட்டு, பாரதியை பார்த்துட்டு இவங்க ஒரு தொகுப்பு வந்து எழுதுறாங்க. நான் எழுதிய பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்னும் பாரதியின் வரலாற்று புதினம் அனைவராலும் பாராட்டப்பட்ட ஒன்றாகும். தூத்துக்குடியில் பல மாதங்கள் தங்கியிருந்து உப்பள தொழிலாளர்களின் உவர்ப்பு வாழ்க்கையை கரிப்பு மணிகள் புதினமாக ஆக்கினேன். நீலகிரி படுகரின மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து நான் பதிவு செய்தே செய்ததே குறிஞ்சித்தேன் புதினம். கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேசுவதே அலைவாய் கரையில் புதினம். அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டப்படுவதை சுட்டி காட்டியவையே சுட்டி காட்டியவையே சேற்றில் மனிதர்கள், வேருக்கு நீர் ஆகிய புதினங்கள். என்னது கரிப் கரிப்பு எதை பற்றி? அந்த உவர்ப்பு உப்பள தொழிலில் கஷ்டப்படுற சில மக்களை பற்றியான கதை எழுதணும் அப்படின்னா நேராக போய் அதை சந்தித்தவங்க. வாழ்க்கையை கரிப்பு மணிகள் புதினமாக ஆக்கினேன். நீலகிரி படுகரின மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்த நான் பதிவு செய்ததே செய்தே குறிஞ்சித்தேன் புதினம். அதாவது இந்த குறிஞ்சித்தேன் புதினம் தான் இப்போது நம்ம பாலாவோட திரைப்படம், அதாவது ஒரு டாக்குமெண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா ஒரு நாவலை அதாவது சரித்திர நிகழ்வாக மாற்றி அதை எப்படின்னா அந்த இடத்துல அவங்களுடைய இந்த நீலகிரியில் எல்லாம் என்ன நீலகிரி படுகிறதெல்லாம் வேற ஒன்றும் கிடையாது. அவங்களோட தொழில் என்னன்னு கேட்டால் தேயிலை ஓடிக்கிறது இல்லையா? தேயிலையை பிச்சுக்கிட்டு பொழப்ப ஓட்டுறவங்க. அப்படியேப்பட்ட தேயிலையை பிச்சுக்கிட்டு பொழப்ப ஓட்டுறவங்களோட வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். அதனுடைய கஷ்டத்தை அந்த படம் நமக்கு தெளிவாக சொல்லுச்சு இல்லையா? அப்படி இங்கே இருக்க குறிஞ்சித்தேன் புதினம் அப்படி தான் அதே அதே கதையை வச்சு தான் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. கடலோர மீனவர் வாழ்வின் சிக்கல்களை பேசுவதே அலைவாய் கரையில் அப்படின்னு சொல்லி ஒரு புதினத்தை எழுதுனாங்க. அதாவது மக்கள் படுற கஷ்டத்தை சிறுகதையாகிறதுங்கிறது அவ்வளோ சாமான விஷயம் இல்லை. அதில் உண்மை இருக்கணும். சும்மா ஏதோ புனை கதையாக திரைப்படம் பார்க்குற மாதிரி வந்துட முடியாது. அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டப்படுவதை சுட்டிக்காட்டியவையே சேற்றில் மனிதர்கள், வேருக்கு நீர் ஆகிய புதினங்கள். இப்படி உங்களை போன்ற குழந்தைகளை தீப்பெட்டி தொழில் முடை தீப்பெட்டி தொழிலில் முடக்கி தீக்குச்சிகளை அந்த பெட்டியில் அடைப்பதை போன்று குழந்தைகளின் உடலையும் மனதையும் நொறுக்கும் அவ்வளவு உலகை கூட்டு குஞ்சுகள் புதினமாக அளித்தேன். பெண் குழந்தை கொலைக்கான காரணங்கள் ஆராய்ந்து எழுதிய எழுதியதே மண்ணகத்து பூந்தொ பூந்துளிகள். இப்படி சமூக அவலங்களை உற்று நோக்கி எழுத்தின் வழியாக கட்டவிழ்த்து உலகிற்கு காட்டியிருக்கின்றேன். எழுத்துக்களை நேர்மையான சினம், அறசீற்றம் இருக்க வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். மறுபடியும் அடுத்த ஒரு பாடப்பகுதியில் மறுபடியும் உங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.